எங்க வந்து தாராளம் காட்டப்படுகிறதோ அங்க எல்லை மீறுறது நடக்கும். தாராளம் எங்க காட்டப்படுதோ அங்க எல்லை மீறுறது நடந்தே ஆகும். சில அதாவது வசதி படைத்தவர்கள் அதை குறைப்பட்டுக் கொள்வாங்க. எப்போ பார்த்தாலும் கோல் பண்றாங்க, என்ன பார்த்தாலும் ஒரு வறுமையை சொல்றாங்க, கஷ்டத்தை சொல்றாங்க, அதை சொல்றாங்க. அப்படித்தான் நீ கொடுக்காத கஞ்சனு அறிமுகமாயிட்டா உனக்கு அந்த பிரச்சனையே வராது. நான் தரமாட்டேன், அவர்கிட்ட ஒன்றும் செய்ய முடியாதுன்றா வராது. நீங்க தாராளமானவரா இருந்தீங்கன்னா இந்த பிரச்சனையை ஒன்றுமே செய்யல. எப்ப பார்த்தாலும் மார்க்க கேள்வியை கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்க ஃபத்துவா கொடுத்தீங்கன்னா கேள்வி கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. நமக்கு விஷயமே இல்லாத பலீது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிட்டோம்னா கேள்வி வராது. எனவே குடும்பத்துல ஒருத்தன் சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சால் அவனோட சால்வையை பிச்சு ட்ரெஸ்ஸை கலட்டு வரைக்கும் விட மாட்டான். அதுக்கு காரணம் அவங்க எங்களுக்கு அநியாயம் செய்யறதுன்றது அல்ல. இதை புரிஞ்சுக்கணும். அவங்க அநியாயம் செய்யறாங்கன்றது அல்ல, அவங்க எங்களை வச்சுக்கிற அந்த ரத்த உறவுன்ற ஃபித்ரத் வந்து வேகமாக்கும். அவங்கள அப்படியே வேகமாக்கிட்டே போகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. கொடுக்க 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 மக்கள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அப்படியே வேலி ஓரத்துல தள்ளுற அளவுக்கு கிரௌடு தள்ளிக்கிட்டே வரும். அதை தாங்க இதை தாங்க. கடைசியில இந்த சால்வை ஒரு ஆள் பிடிச்சி இழுத்துட்டார். ரசூலாங்களை அதை எடுக்கிறதுக்கு இதை பிடிச்சி இழுத்துட்டாங்க. ரசூலாங்க என்ன சொல்றாங்கன்னா, மனுஷனா நீங்க எல்லாம் அடே கொடுக்க ஆரம்பிச்சேன்னா கொஞ்சம் நீதியா நடக்கணுமே அப்படின்னு தானே நம்மள தலைவர்கள் நம்ம எதிர்பார்ப்போம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் சால்வையை தாங்க, சரியா, இதுல எதுவுமே நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களுக்கு தராம இருக்க மாட்டேன், எல்லாமே தருவேன். அதுக்கு பின்னரும் நீங்கள் என்னை பகிலனாக காண மாட்டீர்கள். அதான் அழகான வசனம். இதுக்கு பின்னரும் என்னை நீங்கள் கஞ்சனாக காண மாட்டீர்கள். நம்ம என்ன செய்வோம்டா, இனி இதுதான் கடைசி, சரியா, இதுக்கு பிறகு நான் கஞ்சன் தான், சரியா, இதுக்கு பிறகு நான் கஞ்சன் தான். ரசூல்லா சொல்றீங்க, நான் இதால் மரணிப்பேனே தவிர என்னை நீங்க கஞ்சனா காண மாட்டீங்க. இதுதான் அற்புதம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலா உட்கார்ந்துட்டீங்க. அபூ உபை, இது வந்து நாம் ரத்த உறவு பகுதியில நிறைய அதாவது யோசிக்கப்படாத பகுதியில சொல்றேன். நம்ம உட்கார்ந்துட்டு ரத்த உறவுடைய பலத்தை, அதாவது இந்த அந்த பஹ்ரைன்ல இருந்து இது வருது சொத்து. பஹ்ரைன்லாம் இந்த இந்திய பஹ்ரைன் இல்ல, கிழக்கு எல்லாமே பஹ்ரைன், சரியா. அதுல இருந்து இது வருது, இந்த கனிமத்து இதெல்லாம் வருது. அண்டை ஃபஜ்ர்ல கொஞ்சம் கிரௌடு கூட பள்ளியில ரசூலாங்க ரசூலா பாக்குறாங்க. அசாமி அத்து குதும் அபி உபைதான்னு கேட்டாங்க. அபு உபைதா வந்த செய்தி தெரியுமா? கிரௌடு கூட நம்மள ஊர் நிலைமைக்கு பேத்துறப்பட தூங்கினவங்க எல்லாம் பள்ளிக்கு வந்துட்டாங்க. அவங்க அவங்களோட ஏரியா அழிக்கிறவங்க எல்லாம் இங்கே வந்துட்டாங்க. எல்லாரும் ஃபஜ்ருக்கு போறாங்க தான், சரியா. அவங்க அவங்களோட ஏரியால போறவங்க இங்க வந்துட்டாங்க. நமக்கு என்ன வித்தியாசம்? அன்னைக்கு தூங்கினவங்களும் வந்துடுவாங்க, சரியா, இதுதான் வித்தியாசம். அவங்க எல்லாரும் அங்க வந்து உட்கார்றாங்க. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து அபு உபைதா வந்த செய்தி உங்களுக்கு கேள்விப்பட்ட நகர் எல்லாரும் சிரிக்கிறாங்க சஹாபாக்கள், சரியா. ஆமா பஜ்ருக்கு தான் வந்தவன்லாம் சொல்லல, சரியா, சிரிக்கிறாங்க சஹாபாக்கள், இதான் வந்தீங்க கொஞ்சம் பேர். அப்புறம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பங்கிட ஆரம்பிக்கிறாங்க. பங்கிட ஆரம்பிச்ச உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு வராங்க. அப்பாஸ் வந்து அவங்க அவங்களுக்கு எவ்வளவு ஏழுமோ அதை எடுத்துட்டு போக சொல்றாங்க சொல்றாங்க. அல்றதுக்கு அவ்வளவு வந்திருக்கு. அப்பாஸ் எல்லாம் வந்தாங்க, தங்களோட உடுப்பு ட்ரெஸ் துணியை விரிச்சாங்க.
பிரிச்சு அள்ளி போடுறாங்க. அப்பாஸ் அதை அள்ளுறாங்க. அள்ளி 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 போட்டா தூக்கிக்கலாமே, எதை அந்த துணியை தூக்கிக்கல எல்லாம் இருக்கு. ரசூலாங்க பாக்குறாங்க, இப்படி பாத்துட்டு இருக்கிறாங்க. அவர்கிட்ட உரிமையை அவர் செய்யறாரு. ஆனா அந்த உரிமையை வந்து எடுத்த மெத்தட் பாத்தீங்களா? சரியா அள்ளுறாங்க. அப்போ ஒரு ஆள்கிட்ட பக்கத்துல உள்ள அன்சாரி சொல்றா, கொஞ்சம் தூக்கி விடுங்கிறாரு. இதை அப்படியே துணியை தூக்கு. ரசூலாங்க யாரும் உதவக்கூடாதுன்னா, யாரு அடுத்தவருக்கு உதவ. இதுல சட்டம் வந்து என்ன, அவனவனுக்கு எவ்வளவு ஏழுமோ அவரை கொண்டு போகணும். தூக்கி உதவுறது எல்லாம் என்ன இல்லைன்ட்டு அவரை சொன்னாங்க. அது எடுக்குது கொஞ்சம் நானே அப்படியே கீழே விழுவுது, கொஞ்சம் பொருள்கள்லாம் அதுல இருந்து கீழே விழுவுது. எடுத்துட்டு அப்படியே போறார் அப்பாஸ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மறையும் வரைக்கும் அவருடைய ஆர்வத்தை பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வருது. அவருடைய ஆர்வம் எப்படி இருக்கு இந்த பணத்துல அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் அப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னு வருது. ஆனா ஒரு சஹாபியும் பாத்தீங்களா இந்த ஆள் பணத்தாசையே அப்படின்னு யாரும் நினைக்கல. காரணம், உறவுகளை சேர்ந்து நடக்கிறதுல அப்பாஸ் இல்லாம முன்னுக்கு நின்னாங்க. உறவுகளை குட்டுக்கிறது அப்பாஸ். அப்பாஸ் வேலையே கொடுக்குற அவர் அவர் அவ்வளவு அள்ளுறது என்ன என்னன்னா எங்க குடுக்கிறது, தாம் வசதி கட்டி வாழ்றதில்ல, பிள்ளைகளை சேர்றதுல, குடும்பத்தை சேர. அதனால ரசூலுல்லாஹ் அப்படி இருந்தாங்க. குஃபுர்ல இருக்க கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட இப்படி இருந்தது, அதனாலதான். அப்போ சேர்றது அதுல எல்லாம் அவர் அப்படி இருந்தாங்க. அள்ளி அள்ளி போறார், கொடுக்குறார், கொடுக்கிற தன்மை. எனவே நாலாவது கட்டமா நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும், உறவு ரத்த உறவு அதை தாண்டி ஒரு ஸ்பெஷலா இருக்கிற டைம்ல தயவை நாடி நிறைய வர ஆரம்பிப்பாங்க. உங்களால இயலாதா ஃபர்ஸ்ட்டுக்கே சொல்லிட்டு ஒதுங்க. அது அப்புறம் ஹாத்திமத்தாய் மாதிரி ஃபர்ஸ்ட்டுக்கு காட்டிட்டு, பெரிய தர்மவாளி மாதிரி காட்டிட்டு, குடும்பத்துக்கு என்னது இந்த சுட்டி காட்டி குத்தி காட்டுறதுக்கு என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. சிலவங்க ஆரம்பத்துல குடும்பத்தை நல்லா கவனிச்சிடுறது, கவனிச்சுட்டு அந்த மெயின் வீடு அவருக்கு ஆயிடுறது. இதுக்கு பேசாம எல்லாரும் சொல்லி மெயின் வீடு கிடைக்கும், முதலாவது தாய் வீடு கிடைக்கும் மாட்டா எல்லாரும் சேர்ந்து இறங்கிப்பான். ஃபர்ஸ்ட்டுக்கு தாய் வீடு அவர் அபகரிச்சிடுறது. அவருக்கு நிறைய கவனிச்சார் குடும்பத்தை, அவர் கஷ்டப்பட்டாரு, அதனால தாய் வீடு அவருக்கு தான். எல்லாரும் குடும்பமா சேர்ந்து வாழ்ந்திப்பாங்களே, அது அவருக்கு தான். இதை நீங்க ஃபர்ஸ்ட்டுக்கே சொல்லிங்க, தம்பியோட ஃபீலிங் அப்படித்தான் வரும், நானும் சேர்ந்து இறங்கிப்பேன், இறங்கிக்க தாய் வீடு நமக்கு சொந்தமாயிக்கும். இது சட்டப்படி சொத்தை பிரிக்கிற மாதிரி பிரிக்கணுமே தவிர அதுல வரக்கூடாது. அல்ல சிறப்பை காட்டிக்கிற புள்ளாள்கிட்ட சொல்றது, நான் தான் வளர்த்தவனை, இவனை நான் தான் வளர்த்தேன், இவனை நான் தான் வளர்த்தேன், இவன் வளர்த்தேன், இவன் ஊர் ஃபுல்லா சொல்லி திரியிறது என்ன, அவர் ஃபுல்லா எங்களோட வாப்பா தான், இவர் ஃபுல்லா எங்களோட வாப்பா தான், அவர் ஃபுல்லா எங்களோட பெரியப்பா தான் சொல்லி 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 அவன்கிட்ட மான மரியாதை அவனை பேத்து ஒருத்தன் சலாம் சொன்னா சரி, அல்ஹம்துலில்லாஹ் இவனா இவர் தானே வளர்த்தாரு, சரியா, டோட்டல் ஃபேமிலி பேக்ரவுண்ட் அவன்கிட்ட போட்டுடுறது. ரத்த உறவை சேர்ந்து நடந்தாங்களா சின்னத்துல, சரியா. இது இதெல்லாம் அநியாயங்கள். அடுத்த பெரிய வயசாயிருமே குடும்பத்தை பகைச்சிடுறது, ஏன் இவ்வளவு பார்த்து இவங்களை என்னை கவனிக்கிறான்கள் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான கெட்ட துர்க்குணங்கள் எல்லாம் இந்த அப்படியான எண்ணம் வாரது அவர் ரத்த உறவால தான் வருது. மார்க்கம் அதை கட்டுப்படுத்தும், கட்டுப்படுத்தி என்ன கடமையை செஞ்சு என்ற இடத்துக்கு என்ன செய்யணும், வரணும். எனவே இது மிக முக்கியமான ஒரு பகுதி ரத்த உறவுகளுடைய சப்ஜெக்ட்ல நம்ம.